Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Raheema channel. இன்றைக்கி உங்களோட வந்து என்னோட ஒரு dayinmylife video தான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த அன்றைக்கு மார்னிங்கே நான் எழும்பி வர போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து என்னோடய தங்கச்சி பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிக்கொண்டே இருந்தா. அந்த அன்றைக்கு வந்து தோசை செஞ்சு சாம்பாரும் சட்னியும் செஞ்சு வச்சுருந்தாங்க. தங்கச்சியும் சாச்சியும் சேர்ந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணியிருந்தாங்க. தங்கச்சி தான் தோசை ஊற்றி கொண்டு இருந்தா, சாச்சி வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டு இருந்தாங்க. இந்த தோசை ரெசிபி வந்து நான் உங்களோட இதுக்கு முந்தி ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து இன்ஸ்டன்ட் தோசை தான். உளுந்து எல்லாம் சேர்த்து செய்கிறது இல்லை. இது வந்து வீட்டில் இருக்கிற நார்மல் மைதா மாவை வச்சு செய்யக்கூடிய தோசை மாவு தான். குயிக்காக ஈஸியாக செஞ்சிடலும், அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து வேறு லெவலில் இருக்கும். அப்போ இது வந்து ஃபஸ்ட்டுக்கே செஞ்ச உடனே எங்களோட வீட்டில் இருக்கிற பெரிய மனுஷருக்கு எல்லாம் ஃபஸ்ட்டுக்கே சாப்பாடு கொடுத்துருவோமேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு வந்து எல்லாம் பெரியவங்களுக்கும் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டேன். இவங்க எல்லாரும் தான் வந்து டைமுக்கு பசி பசின்னு சொல்லி கிச்சனை சுற்றி சுற்றி வருவாங்க. அதனால இவங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு எல்லாத்தையும் வச்சு கொடுத்துட்டோம். அப்போ இவங்க எல்லாம் சாப்பிட்டாங்கண்டா வந்து எங்களுக்கு அப்பாடா பெரிய வேலை ஒன்று முடிஞ்ச மாதிரி இருக்கும் அடுத்த வேலையை செய்கிறதுக்கு. இந்த சாப்பாடு செய்கிறது கூட ஈஸியாக தான் நீக்கும். இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது தான் சரியான கஷ்டம். பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேருக்குமே வந்து நாங்கள் சாப்பாடை கொடுத்துட்டு ரயானுக்கு வந்து நான் ஊட்டி விட்டு கொண்டு இருந்தேன். பிள்ளைகளுமே வந்து இப்படி தோசை செஞ்சு கொடுத்தா நல்லா விருப்பமாகவே சாப்பிடுவாங்க. எங்களோட ரயானுமே நல்லா விரும்பி சாப்பிட்டிருந்தார். அவர் இந்த சட்னி சாம்பார் அதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ விருப்பம் இல்லை. நார்மலாக ப்ளெயின் தோசையை கொடுத்தாலே நல்லா விருப்பமாக சாப்பிடுவார். அதே மாதிரி எங்களோட மகதி பார்த்தீங்கன்னா வந்து அவர் சட்னி மட்டும்தான் சாப்பிடுவார். அப்படி பிள்ளைகளில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி அவங்களுக்கு விருப்பமான மாதிரி சாப்பிட்டாங்க. அதோடைய வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து நானும் எங்களோட மஹ்மூதாவும் எங்களோட தங்கச்சியும் வந்து கொஞ்சம் வெளியே போவோம், திங்ஸ் கொஞ்சம் வாங்கிறதுக்கு இருந்துச்சு. அதோடய வந்து தங்கச்சி வந்து ரெஸ்டாரண்ட் ஒன்று செய்கிறாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்களோட பிரியாணி சர்வ் பண்ணுறது வந்து அந்த பொட்டில் தான், க்ளே பொட்டில். அது வந்து முடிஞ்சு இருந்துச்சு. அப்போ அதையுமே அந்த அண்டைக்கு அவசரமாக வாங்க போயிட்டு இருந்தேன். ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருந்தேன்றதால வந்து இருந்த பொட்ஸ் எல்லாம் போதாமல் போய்த்துட்டு குயிக்காக போயிட்டு அதையுமே வாங்கிட்டு வருவோமெண்டு. இது வந்து சண்டே நாள் ஒன்று தான். அப்போ ரெடியாகி கொண்டு இருந்தேன். பார்த்தீங்களே ஒரு டான்ஸு, இப்படி தான் டான்ஸ் ஆடிக்கொண்டு இருப்பா இவ. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் 4 பேரும் வந்து வீட்டில் ஒன்று தான் பிக்மி போட்டு போய்த்து இருந்தோம். எங்களோட ரயான் வந்து ஃபோன் எடுத்தோடனே அவர்கிட்ட போஸ்ட்டை பாருங்கள். எல்லா பிள்ளைகளுமே இப்போ ஃபோனை கண்டோடனே வந்து வீட்டில் ஒரு மாதிரி இருப்பாங்க. நான் ஃபோனை கையில் எடுத்தோடனே அவங்க வேறு மாதிரி அதுக்கு ரியாக்ஷன் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க.
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டுக்கே போன க்ளே போட்டு எடுக்கிற இடத்துல வந்து வழமையாக இருக்கக்கூடிய இடம் வந்து சண்டேன்றதால மூடி இருந்துச்சு. அதோடய வந்து நாங்கள் போன வீல் ஓட்டி கொண்டு வந்தவரே வந்து பொலே இன்றைக்கு பொலைக்கு தானே அங்கே க்ளே போட்டு இருக்குமென்று சொன்னார். ஸோ அவரோட அங்கேயே வந்திருந்தோம். வந்ததுமே நல்லதாக போச்சு. என்னென்னு சொன்னால் வந்து எங்களுக்கு இங்கே நல்ல ஒரு டீலிங்லேயே வந்து க்ளே போட் நிறையவே கிடச்சிச்சு. அதோடைய வந்து அங்கே இருந்த தேவையான சைஸில் எல்லாம் க்ளே போட்டையுமே நாங்களே வாங்கினோம். அவரோட லொரியில் போய்த்து இருந்த எல்லாத்தையுமே நாங்களே எடுத்தோம். அதோடு வந்து அங்கே இருந்த அங்கிளுமே நல்லா கைண்டாக இருந்தார். அவர் எங்களுக்கே வந்து எல்லாம் வீலில் ஏற்றி கொடுத்தாரு. எல்லாம் இதையும் க்ளே போட்ஸையும் கொண்டாந்து. எங்களுக்கு ஏதாவது ஒன்று மிஸ் ஆவினா அதை விட நல்லதாக ஒன்று கிடைக்குமென்று சொல்லுவாங்க தானே. அது நிறைய விஷயத்தில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிலும். அதோடய வந்து நாங்கள் அதுக்கு மற்ற சைடில் வந்து இந்த ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து உடனே உடனே பிடிச்சி விற்கிற மீன்கள் தான், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதோட வந்து இந்த ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும், அதோட வால் வந்து தூக்கிப்பட்ட மாதிரி இருக்குது. எங்களோட தங்கச்சி வந்து இந்த ஏரியாவில் வந்து நிறைய மீன் வாங்குறேன்றதால வந்து அவ சொன்னா, தாத்தா இந்த மீன்ட வால் வந்து இந்த மாதிரி தூக்கி பட்டிருந்தால் அதுதான் புதிய மீன், பழைய மீன் என்று சொன்னால் வந்து அந்த மீன்ட வால் தொங்கிடுமா. அந்த அன்றைக்கு தான் எனக்குமே இது தெரியும். உங்களுக்கும் தெரியுமான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதோடய வந்து நாங்கள் இந்த ஒரு குட்டி மீன் தான் எடுத்துகிட்டு இருந்தோம், கிழவெல்லான். அதை எடுத்து வந்து அவங்கக்கிட்டேயே சொல்லி கட் அண்ட் க்ளீன் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணி தான் வந்து நாங்கள் கட் பண்ணி எடுத்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் வாங்குறவங்கள்ட்டே வெட்டுறதுக்கும் ஃபெசிலிட்டிஸ் இருக்கும். அதுக்கு நாங்கள் எக்ஸ்ட்ராவாக பே பண்ணி தான் கட் பண்ணி எடுக்கணும். எங்களுக்கு ஓணுமான மாதிரி அவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் வந்து இந்த மீன்ட தலையை எடுக்கல, நாங்கள் அதை இதை மட்டும் எடுத்தோம். தலை நார்மலாக நாங்கள் வந்து எடுக்கிறது இல்லை எங்கள் வீட்டில் யாருமே. அதோட வந்து அதையும் எடுத்துகிட்டு கொஞ்சம் மகனைக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சாமானம் இருந்துச்சு, அதையுமே வாங்கிட்டு வந்து தான் நாங்கள் வீட்டுக்கு வந்திருந்தோம். நானும் இந்த ஏரியாவுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் தான் போனேன்றதால நானுமே கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்து வீடியோ எல்லாம் எடுத்துக்கொண்டு இருந்தேன். அதோடய குயிக்காக வீட்டுக்கு வந்த உடனே வந்து சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எங்களோட சாச்சி வந்து ஹெல்ப் பண்ணி கொண்டு இருந்தாங்க. தங்கச்சி குயிக்காக குக் பண்ணிட்டாங்க. இது வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு தான் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். நார்மலாக நாங்கள் எப்போவுமே ஃபிஷ் ஃப்ரை என்று சொன்னால் வந்து இந்த சில்லி பவுடர், மஞ்சள் தூள், உப்பு, லைம் ஜூஸ் அது மட்டும்தான் சேர்ப்போம். அது சேர்த்து வந்து ஃபிஷ்ஷையும் கும்பலா மீன் வேறு எடுத்திருந்தோம். அதை வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன். நாங்கள் வாங்கிட்டு வந்த கிழவலான் மீனை வந்து பால் கறிக்கு ஆக்குவோம் என்று சொல்லி தான் குக் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
அதோடைய வந்து நாங்கள் பொலையில் வந்து நல்லா ஜம்பு கிடச்சிச்சு. அது ஒரு பேக்கும் வாங்கிட்டு வந்திருந்தோம். அது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. யாரெல்லாம் வந்து ஜம்பு வந்து இந்த மாதிரி உப்புல தொட்டு சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்க. இதுவுமே நல்லா சாப்பிட்டு கொண்டு தான் நாங்கள் பேசி பேசி நானும் தங்கச்சியும் சாட்சியும் தான் கிச்சனில் ஜொலியாக வந்து என்ஜாய் பண்ணி பண்ணி குக் பண்ணி கொண்டு இருந்தோம். அதோடைய வந்து லாஸ்ட்டாக வந்து நான் இந்த பீர்க்கங்காய் வச்சு ஒரு சலட் ஒன்றும் செய்வோம் என்று சொல்லி அதை கட் பண்ணி கொண்டு இருந்தேன். கட் பண்ணி அதுலேயுமே ஒரு சலட் ஒன்றுமே செஞ்சு எடுத்திருந்தேன். அதோடய குக் பண்ணி கொண்டிருக்க போலே சைடில் வந்து எங்களோட தங்கச்சி டோனட்க்கு தேவையான மாவையுமே பிசைஞ்சு வச்சா, பிள்ளைகளுக்கு ஈவினிங்க்கு கொஞ்சம் செஞ்சு கொடுப்போம் என்று சொல்லி. ஏன்னா இந்தாண்ட நாங்கள் தங்கச்சி வீட்டில் தான் இருந்தோம். எங்களோட சாட்சி எல்லாருமே வந்து எல்லா பிள்ளைகளுமே சேர்ந்து இருந்தேன்றதால இனி சின்னவங்க சேர்ந்தா தெரியும் தானே, விளையாடுவாங்க, பசி எண்டுவாங்க. அதனால அவங்களுக்கு ஸ்நாக் என்னையாவது செஞ்சு கொடுப்போமேட்டு தான் தங்கச்சி டோனட்டையுமே செஞ்சு இருந்தா. அதோட வந்து ஃபிஷ்ஷுமே நல்லா மெரினேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அதையுமே ஒரு சைடில் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு சைடில் வந்து டோனட்டையுமே ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து நான்ஸ்டிக் பேனை வச்சுருந்தேன். இப்போ குயிக்காகவே டோனட்டையும் வந்து அப்படியே ஃப்ரை பண்ணிட்டோம். சைடில் ஃப்ரை பண்ணி வச்சோம்னா ஈவினிங் அப்போ போல் பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதோட வேலையுமே ஒரே டைமில் முடிஞ்சிச்சேன்னு சொன்னால் டிஷ்ஷஸ் எல்லாம் வாஷ் பண்ணி வச்சிரேலும். அந்த அன்றைக்கி டோனட்டையும் நல்லா பெருசு பெருசாக தான் செஞ்சுருந்தோம். ஒரு டோனட்டே வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி நல்லா குண்டாக இருந்துச்சு. அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃபிஷ்ஷையும் வந்து நாங்கள் ஃப்ரை பண்ணிட்டோம். நான் சொல்கிற மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட இனி எல்லாருமே சேர்ந்து வந்து லஞ்சை ஃபஸ்ட்டுக்கு எடுத்துக்கொண்டோம். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வட்டக்காய் வந்து ஆக்கியிருந்தோம். அதோட பீட்ரூட் வந்து லைட்டாக பால் ஊற்றி எண்ணெய் ஊற்றி அந்த மாதிரி செஞ்சிருந்தோம். அதை மீன் பால் கறி, ஃபிஷ் ஃப்ரை, அதோடைய வந்து இந்த பிப்பினிக்காய் போட்டு ஒரு சாலட் ஒன்றும் செஞ்சுருந்தோம். ஃபிஷ் வந்து பால் கறிக்கு ஆக்கினா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பால் கறி இந்த கலரில் யாராவது குக் பண்ணுவீங்கன்றா சொல்லுங்க, அதோட டேஸ்ட் எப்படி இருக்குமென்று சொல்லி. அதோட வந்து எங்களோட மகதி வந்து பார்த்திங்கன்னா வந்து வெஜிடபிளில் இந்த பீட்ரூட் மட்டும்தான் சாப்பிடுவார். அதனால அவருக்கு பீட்ரூட் மட்டும் கொஞ்சமாக போட்டு சாப்பாடு கொடுத்திருந்தேன். நான் அவருக்கு அப்படியே ஆப்போசிட், எனக்கு நிறைய வெஜிடபிள்ஸ் வேணும், ரைஸ் கொஞ்சமாக தான் எடுத்துக்கொள்ளுவேன். என் பிளேட்டை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும், ஒரு கரண்டி சோறு தான் எடுத்துக்கொள்ளுவேன். ஃபுல்லாகவே வந்து நல்லா வெஜிடபிள்ஸை நிறச்சி சாப்பிட்டா தான் எனக்கு வந்து ஃபில்லிங்காக இருக்கும், சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அதோட ஈவினிங் ஆவி பார்த்திங்கன்னா வந்து இந்த சாக்லேட் சிப்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு. அதை வந்து அப்படியே மெல்ட் பண்ணி எடுத்து வந்து கனாஷ் மாதிரி செஞ்சு அதை வந்து இந்த டோனட்டில் வந்து டிப் பண்ணி எடுத்தேன்.
சாக்லேட் டோனட்டுண்டா பிள்ளைகள் வந்து இன்னமுமே விரும்பி சாப்பிடுவாங்கன்றதால வந்து சாக்லேட் டோனட்டாகவே எல்லாம் டோனட்டையுமே செஞ்சுருந்தேன். அதோடையே வந்து எங்களோட தங்கச்சி வந்து இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுவோம்னு சொல்லி அந்த மேலால் வந்து டார்க் சாக்லேட் சிப்ஸ் இருந்துச்சு, அதையுமே போட்டு விட்டிருந்தா. க்ரன்ச்சியாக இருக்குமென்று சொல்லி பிள்ளைகளுக்கு. பிள்ளைகளுமே நல்லா இந்த மாதிரி என்ன சரி செஞ்சு கொடுத்தா நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி கொஞ்சத்துக்கு ஒருக்க கிராங்கியாகவே மாட்டாங்க. பசி வர போல தானே நார்மலாக பிள்ளைகள் வந்து கிராங்கி ஆகுவாங்க. அப்போ அவங்களையும் வந்து நல்லா எங்கேஜ்டாக வச்சு கொண்டு தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சோம். அதோட ஈவினிங்காக எங்களுக்குமே வந்து நெஸ்காஃபி ஊற்றிருந்தே அதையும் வச்சுக்கொண்டு இந்த டோனட்டோட வந்து ஈவினிங் ஸ்நாக்குக்கு இதை தான் எடுத்து இருந்தோம் நாங்கள் எல்லோரும். இனி ஃபேமிலியில் எல்லோரும் சேர்ந்தா தெரியும், பேசி கதைச்சி அதிலேயே டைம் போகும். அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து கொஞ்சம் கேரமும் விளையாடினோம். இனி எங்களோட டே வந்து இந்த மாதிரி தான் போச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.